பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய முப்பது நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா?
காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்ரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தலையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து கட்ட சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து எழுபதாயிரம் வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
மக்களுக்கு பொதுவாக பார்த்தாலேயானால் அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ரிஷபராசி நேயர்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களும் கொண்டவர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரருடைய ராசிய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கார். அந்த லாபஸ்தானத்தோடு இருக்கிறதுல சூரியன், புதன், அங்கே வந்து புதன் நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். அப்போ புதனும் நீச்ச பங்கம் அடைஞ்சிடறார். அங்கே ராகுவும் சேர்ந்துருக்கார். அப்போ இந்த மாதிரியான நிலைமையில் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அந்த பதினொன்றாம் வீட்டுக்குரிய குரு அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்போ இது வந்து பரிவர்த்தனை யோகம்னு சொல்கிறது. அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அப்போ அந்த மாதிரி வர்றதுனால பெரிய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் மிக அதிகம். அதாவது பதினொன்றுக்குடையவர் உங்களுடைய ராசியிலையும் உங்களுடைய ராசியாதிபதி பதினொன்றுலையும் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்க்குற போதும், ரெண்டாவது சுக்கிரனும் புதனும் நீச்சபங்கம் அடைஞ்சிருக்கிறதுனாலையும் அவர் வந்து அஞ்சாம் இடத்து அதிபதி. அவர் நீச்சபங்கம் அடைஞ்சு அவர் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவையும் பார்க்கிறார். அதனால் புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும், தொழில் துறைகளில் வந்து முன்னேற்றம் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் மிக மிக அதிகமாக இந்த மாதத்தில் வழங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் வந்து கல்யாணம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகும். என்ன சார் இது பங்குனி மாதத்தில் போய் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா, அதாவது இந்த மாதத்தில் குரு வந்து வக்ர நிவர்த்தியும் ஆயிடுறது, பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் போயிருக்கார்.
இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஜாதக பரிவர்த்தனை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சுட்டோம்னா நிச்சயமாக கல்யாணம் வந்து இந்த மாத கடைசிக்குள்ளேயே ஓரளவுக்கு இது பண்ணி நிச்சயதார்த்தம் அடுத்த மாதத்தில் பண்ணி நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதாவது கல்யாண பொருத்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிரும். கவலைப்படவே வேண்டாம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஆனால் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் போய் உட்காந்துருக்கிறது வந்து அந்த அளவு பேச்சில் நல்ல சுகத்தன்மை கொடுக்காது, கொஞ்சம் கடுகடுப்பை கொடுத்துரும். ஜாகிரதையாக இருங்க. யார் கூட பேசும்போதும் பொறுமையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் ரொம்பவும் ஏற்றமாக இருக்குது. ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா திடீர் லாபங்கள் வரும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தாமதம் அடையக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறது, கேத்துவுக்கு வீடு கொடுத்தவரும் நீச்சம் போ நீச்சமாய் போயிருக்கிறதுனால கொஞ்சம் மருத்துவ சம்பந்தத்தோடத்தான் வந்து குழந்தை பிராப்திக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம், கவலைப்படவே தேவையில்லை. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுப்பார். இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் அவங்களுடைய தொழில் கூடங்களில் வந்ததுனாலும், அதாவது உங்களுடைய தொழிலாளர்கள் மூலியமாக வந்ததுனாலும் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியம் கண்டிப்பாக முடியும். எடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய டிசிப்ளின், உங்களுடைய ஒர்க்கிங் ஹேபிட்ஸு இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருந்தா உங்களை பார்த்து எல்லாருமே வந்து இவரை மாதிரி இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே வரும். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதாவது பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நான்கு கிரகங்கள் போயிருக்கு. அதாவது ராகு, சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் இருக்குது. இந்த நான்கு கிரகங்கள் இருக்கிறது மூலியமாக பார்த்தலையானால் பதினொன்றாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போயிருக்கு. சுக்கிரனும் உச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. அதாவது வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதுசாக கடன் வாங்கி நீங்கள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களை வந்து மாத கிரகங்கள்னு சொல்கிறோம். இந்த மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்றது வந்து ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க.
ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன். ராசியாதிபதி எப்போ உச்சம் பெற்றுட்டாரோ அப்போ தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டங்கள், வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுவும் பார்த்தாக்க ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்துலமான ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியான சனி பகவானே ஆட்சி பெற்று இருக்கிறார். இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், பால், அதே போல் மைன்ஸு, இதை மாதிரி செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பொற்காலம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக பொற்காலம்னு சொல்லலாம். அது மூலியமாக லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் உண்டு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ராசிநாதனும் தனக்காரனான குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறாங்க. அப்போ இது கிட்டத்தட்ட ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க தர்ம கர்மாதி யோகமும் பெற்ற மாதிரி இருக்குது. படித்த படிப்பிற்குண்டான வேலை, வேலைக்கு உண்டான பணவரவு, அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம், வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு. ராகு இருக்காருங்க. ராகு இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அந்நிய தேசத்தை சேர்ந்தவர்களுடைய பழக்கம் கிடைச்சி அவங்க மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டம். அதே போல் பார்த்தோம்னாக்க தொழிலுக்கு உண்டான வேலைக்காரர்கள் கிடைக்கிறது தான் முக்கியம். அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசியாதிபதியே ஆறாம் அதிபதியாக போயிட்டு அவர் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு. அவர் கூட நீச்சம் அடைஞ்ச புத பகவானும் இருக்கார். அப்போ இந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அவர்களுக்கு உண்டான வேலையாள் கிடைப்பாங்க. அந்த பர்டிகுலர் வேலையாள் கிடைக்கும் பொழுது நம்மளோட தொழிலில் தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா எதில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க சுக்கிரனுடைய தொடர்பு வரணும். அப்போ சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டிலேயே முடங்கி இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பங்குனி மாதம் வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் மேற்கொண்டு இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் ப்ரோக்ராமராக இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் பங்குனி மாதத்தில் அபரிமிதமான வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சமையற் கலைஞர்கள் சமையற் கலைஞர்கள் எப்படின்னு கேட்டிங்கனாக்க எல்லாரும் தான் சமைக்கிறாங்க, அது மட்டும் சமையற் கலைஞரா அப்படின்னு சமையலில் பொறுத்தளவுக்கு விசேஷமான புதிய புதிய உக்திகளை உள்புகுத்தி பெரிய லெவலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டம் அப்படின்றது மிக மிக உன்னதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக தனவரவு தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லக்ஷ்மி உங்கள் வீட்டில் தாண்டவம் ஆடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நானும் ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சாமி, போக வாய்ப்பே இல்லை அப்படின்றது உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆகி அவர் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உண்டான கேதுவையும் பார்க்கறதுனாலையும் அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்த புத பகவானும் நீச்சம் அடைஞ்சதுனாலையும் நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த குலதெய்வ வழிபாடுக்கு உண்டான தடைகள் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எப்போ நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறோமோ அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வரும். அப்போ கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்ம அஞ்சாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம், புகழ் சேர்க்கக்கூடிய இடம் அப்படிம்பும். அப்போ இந்த காலகட்டங்களை குருவுடைய பார்வை அங்கே படுறதுனாலையும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று நீச்சமடைஞ்ச புத பகவானுக்கு இருக்கிறதுனாலையும் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுடைய கைகள் ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாட்டில் சில சட்டம் ஒழுங்குகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டம் ஒழுங்கு இந்த காலகட்டங்களில் பராமரிப்பு நல்லா இருக்கும். அதே போல் யூனிஃபார்ம் சர்வீசஸ் பண்ணக்கூடிய போலீஸ்காரர்களுடைய கையும் ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீண்ட நாட்களாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி மாதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம் சொல்லலாம். ஆனாலும் இந்த முப்பது நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்ற பேர். அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் பேர். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரும்பொழுது அந்த சந்திரனுடைய ஒளி கிடைக்காதனால உங்களுடைய புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மாதிரி காலகட்டங்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எந்தெந்த தினங்கள் எந்தெந்த தினங்களில் சுப நிகழ்வுகளை தவிர்க்கணுன்றதை பற்றியும், அதை தவிர எந்த தெய்வத்தை வணங்கினா இந்த பங்குனி மாதத்தில் நடக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனாலோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க எந்த கடவுளை எப்படி வணங்கணும் அப்படின்றத பற்றி நம்மளோட ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரெண்டு பேருமே அற்புதமாக சொன்னீங்க, தெளிவாக விவரமாகவே சொல்லிட்டீங்க. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஐயா வந்து சொல்லிட்டாங்க, எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தை வந்து சந்திராஷ்டம தினம். அப்பட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ச சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்கிறது. அந்த தினங்கள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இரவு பத்து இருபத்தொன்றுக்கு ஆரம்பிக்குது. இருபத்தி ரெண்டாந்தேதி சனிக்கிழமை ஃபுல்லாகவே இருக்குது. இருபத்தி மூணாந்தேதி ஞாயிற்றுக்கிழமையும் ஃபுல்லாகவே இருக்குது. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமையில் காலையில் ஆறு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. ஆக இந்த நாட்களை வந்து இந்த நேரங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகளும் போக பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். ஏன்னு கேட்டால் உங்களுடைய மனநிலை தடுமாற்றத்திற்கு உண்டான நிலை. அப்போ இந்த தடுமாற்றமான நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்னால பின்னாடி விபரீதமான விளைவுகள் வரும். அந்த விபரீத விளைவுகள் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை அதுக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி தொந்தரவு இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு நான் டெ டெய்லியே வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்ட அந்த அஷ்டமின்னு ஒரு நாள் இருக்குது. அந்த கேலண்டரில் வந்து திதி வரும். அந்த பிரதமை, துவிதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமின்னு வரும். இந்த அஷ்டமி வரக்கூடிய அன்னைக்கு கால பைரவருக்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆறு ஆறு வாரம், அது வளர்பிறை அஷ்டமியாக இருக்கலாம், தேய்பிறை அஷ்டமியாக இருக்கலாம், அந்த அஷ்டமியில் போய் கால பைரவருக்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நினச்சி நீங்கள் போய் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் நீங்கும். அதுலேயும் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார். இப்போ குரு பகவான் பார்த்துருக்காரு. அந்த அஞ்சுக்குடைய புதன் நீச்சம் பெற்றிருக்காரு. நீச்சம் பெற்றிருந்த போதிலும் உச்சம் அடைஞ்சிருக்கார். அப்போ இந்த புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கும் இதை போய் செய்தீங்கன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில். அதனால் இதை ஆறு வாரத்துக்கு ஆறு சந் அஷ்டமி அன்னைக்கு ஆறு அஷ்டமி அன்னைக்கு பண்ணணும், தீபம் ஏற்றி வழிபடணும். இது போக இந்த ஆறு அஷ்டமி தினங்களில் பண்ணுற போதும் சகஸ்ரநாம அர்ச்சனையும் செய்து வழிபட்டால் சாலச் சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கார் பதினொன்றாம் இடத்துல. நினைத்தது நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பதினொன்றாம் இடத்தில் வந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். எது நினைச்சிங்கன்னாலும் அது உங்களுக்கு வந்தே சேரும். ஏன்னா விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய இடம்னு சொல்லக்கூடியது பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போய் வேற உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தேன்னா பரிவர்த்தனை யோகம் வேற பெறுறார். இதன் மூலியமாக பார்த்தேனால் எது எடுத்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிறைவேறும், புதிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும், திருமண பாக்கியங்கள் கைகூடும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் சற்று கவனமாக இருப்பது நிச்சயமாக நல்லது. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படும். இருந்தாலும் மருத்துவ உதவியுடன் குழந்தை பிராப்தி நல்லபடியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கேது அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக பதினொன்றாம் இடம் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற குரு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. லாபங்கள் அபரிமிதமாக இருக்கும் தொழிலில். அதுவும் வந்து கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். பஞ்சு, பால், பால் பதனிடும் பொருட்கள் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம்.
உங்களுடைய ரிஷப ராசிக்கு பார்த்தலையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம், பொது காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டம், தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் செய்ய செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவு திடீர் பணவரவு வரும். அதாவது இந்த மாதம் பிறந்த உடனே ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வெளிநாட்டு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர இந்த க்ளவுடுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர வந்து இந்த ஏரோப்ளேன் இந்த மாதிரியான வான ஊர்திகள் ஓட்டக்கூடியவர்களுக்கு, வான ஊர்தி அதை தவிர அது சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான காலமாக இருக்கும். பணவரவிற்கும் பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்தது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.